வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: பாலியல் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ் ரத்து. கல்வி நிலையங்களில் பாலியல் வன்முறை குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவிகள் தொடர்பான எல்லா நடவடிக்கைகளிலும் ஆசிரியர்களே இருக்க வேண்டும் என்பது உட்பட பல்வேறு உத்தரவுகளை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. தமிழக அரசு சமூக நலத்துறை நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பு: தமிழகத்தில் கல்வி நிறுவனங்களில் மாணவிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடைபெறாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் தலைமை செயலர் முருகானந்தம் தலைமையில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் சென்னை தலைமை செயலகத்தில் நடந்தது. இந்த கூட்டத்தில் நடந்த ஆலோசனை அடிப்படையில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், உயர்கல்வி நிறுவனங்கள் பின்வரும் நடவடிக்கை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வி நிறுவனங்களில் மாணவிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான துறை ரீதியிலான ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் குற்றவியல் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். போக்சோ வழக்குகளில் தண்டனை பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் இதர பணியாளர்களின் பள்ளி மற்றும் உயர்கல்வி சான்றிதழ்கள் தகுந்த விதிமுறைகளை பின்பற்றி ரத்து செய்யப்படும். கல்வி நிறுவனங்களில் புதிதாக ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களை பணி நியமனம் செய்வதற்கு முன்பாக போலீஸ் துறை சரிபார்ப்பு சான்று பெறுவது கட்டாயமாக்கப்படும். பணியாளர்கள் எல்லாரும் குழந்தை பாதுகாப்பு உறுதிமொழி ஆவணத்தில் கையெழுத்திடுவது கட்டாயமாக்கப்படும். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாலியல் குற்றங்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்து சுய பாதுகாப்பு கல்வி அளிக்க வேண்டும். இதை நடைமுறைப்படுத்த நிபுண நிபுணர்களால் கையேடு தயாரிக்கப்படும். அவர்களால் முதன்மை பணியா பயிற்சியாளர்கள் தயார் செய்வை செய்யப்படுவர். பின்னர் முதன்மை ப பயிற்சியாளர்கள் மூலம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி தரப்படும். ஆசிரியர்கள் இதை மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக கற்பிக்க வேண்டும். இந்த பயிற்சி மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கட்டாயமாக்கப்பட வேண்டும். ஆசிரியர் டிப்ளோ பட்டப்படிப்பு பாடத்திட்டங்களில் குழந்தைகளுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பது குறித்த பாடத்திட்டம் சேர்க்கப்படும். எல்லா ஆசிரியர்களுக்கும் புத்தாக்க பயிற்சிகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வழங்கப்படும். எல்லா கல்வி நிறுவனங்களிலும் போக்சோ வழக்குகள் தொடர்பான எல்லா விவரங்களையும் தொகுக்கவும் கண்காணிக்கவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலராக தொடர்பு அலுவலர் நியமிக்கப்படுவார். மாணவிகள் பயணம் செய்யும் பள்ளி வாகனங்களில் பெண் உதவியாளர்களை பணியமர்த்த வேண்டும். இருபாலர்கள் மற்றும் பெண்கள் பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களில் பெண் உயர்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் செய்ய வேண்டும். விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், கல்வி சுற்றுலா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பெண் ஆசிரியர்களே மாணவிகளை அழைத்து செல்ல வேண்டும். கல்வி நிறுவனங்களுக்கு வெளியே முகாம்களில் தங்க நேரும் பட்சத்தில் மாணவிகளுடன் ஆசிரியர்கள் மட்டுமே தங்குவதை உறுதி செய்ய வேண்டும். மாணவிகள் விடுதிகளுக்குள் வெளிநபர்களை அனுமதிக்கக்கூடாது. விடுதி பராமரிப்பு பணி பெண் விடுதி காப்பாளர்கள் மேற்பார்வையில் மட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும். எல்லா கல்வி நிறுவனங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு.
ஆயிரத்தி நானூ ஆகிய உதவி எண்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகள் கூடுதலாக அமைக்க வேண்டும். பாலியல் குற்றங்கள் பற்றி தெரிய வந்தால் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றுமை மற்றும் ஆசிரியர்கள் உடனடியாக போலீசுக்கு தகவல் தர வேண்டும். அதன் விவக விவரத்தை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலருக்கு தெரிவிக்க வேண்டும். புகார் தரும் மாணவன் மற்றும் மாணவி பெயர் விவரம் எந்த காரணம் கொண்டும் வெளிவரக்கூடாது. இதற்கு அந்த கல்வி நிலைய தலைமை ஆசிரியர் பொறுப்பாவார். எல்லா பள்ளிகளிலும் மாணவ மனசு புகார் பெட்டி இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். எல்லா திங்கட்கிழமைகளிலும் காலையில் நடக்கும் கூட்டங்களில் தலைமை ஆசிரியர்களும் எல்லா ஆசிரியர்களும் கலந்து கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு, மாணவர் மனசு புகார் பெட்டி மற்றும் குழந்தை பாலியல் வன்கொடுமை பற்றி புகார் தரும் முறை, குழந்தைகள் பாதுகாப்பில் பள்ளி நிர்வாகம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். தனிப்பட்ட புகார்கள் குறித்து அங்கு குறிப்பிடக்கூடாது. பள்ளிகளில் முக்கியமான இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் அமைப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த பரிந்துரைகளை தனியார் மற்றும் அரசு கல்வி நிறுவனங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள் கண்டிப்பாக பின்பற்றுவதை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளப்பட்ட தெரிவிக்கப்பட்டுள்ளது.